சிலையை உடைச்சது திமுக காரங்க. உடைச்சவங்க மேல ஆதாரம் எடுத்துடுறேன்.
எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றீங்க?
ஆதாரம் காட்டுமா? இதா இருக்கு சான்று, சான்று இருக்குது. அதுக்கு தான் விடுதலை விடுதலை ராஜேந்திரன் கொடுத்த அறிக்கை இருக்குது. அப்ப என்னன்னா, இன்னும் சொல்ல போனா பெரியாரையும் பாதுகாப்பு சட்டத்தின் கைது பண்ணல அப்படின்னு பத்தவச்சன ஆட்சியில
இது ரொம்ப
அதெல்லாம் தவறான கருத்து சார்.
கருணாநிதி இருக்காரு. இந்தா இருக்கு, வர்றேங்க, வர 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 பதட்டப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, பத இருங்க, வர்றேன், வர வர வர்றேங்க, வர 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 பதட்டப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க.
இல்லங்க, தவறுங்க. அது அது நீங்க சொல்ற நீங்க நீங்க சொல்ற நீங்க சொல்ற இல்ல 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 நீங்க பதட்டப்படல, பொய்யான கருத்துக்களே அது அது நீங்க சொல்ற நீங்க நீங்க சொல்ற நீங்க சொல்ற இல்ல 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 நீங்க பதட்ட.
விவாத நிகழ்ச்சியில் ஆதாரத்தை கேட்ட திமுக சரவணனுக்கு நாம் தமிழர் இடும்பாவனம் கார்த்திக் ஆதாரத்தை காட்டி விளாசியுள்ளார். நேற்றைய தினம் நியூஸ் செவனில் கேள்வி நேரம் என்ற விவாத நிகழ்ச்சியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் முழக்கமாகிறதா? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற தலைப்பின் கீழ் விவாதிக்கப்பட்டது. இதில் நாம் தமிழர் இடும்பாவனம் கார்த்திக், ஜி. கே. நாகராஜ், திமுக வழக்கறிஞர் சரவணன், திலகபாமா, இதயதுல்லா என பலரும் பங்கேற்று விவாதித்தனர். அப்போது திராவிடம் பெரிதாய் போற்றும் ஈ. வெ. ரா. பெரியாரின் சிலையை உடைத்ததே திமுக தான் என்று கார்த்திக் வாதிட்ட போது இல்லை என்று திமுக சரவணன் வாதிட்டார். இதனால் ஆதாரத்தை எடுத்துக்காட்டி விளாசியுள்ளார் கார்த்திக். பெரியாரை பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று முழங்கியவரே கருணாநிதி தான் எனவும் வாக்குவாதம் நடைபெற்றது. இதற்கு பதில் கூற முடியாமல் சரவணன் திணறி முட்டுக் கொடுத்துள்ளார் என்றும் இணையவாசிகள் விமர்சித்து வருகின்றனர். பொதுவாகவே திமுகவினர் இதுபோன்ற வாக்குவாதத்தில் கலந்து கொள்வது, பின்பு ஆதாரத்தை காட்டினால் குறுக்கீடு செய்து வாக்குவாதத்தை திசை திருப்புவது அல்லது கலவரமாகவே மாற்றுவது என்பது வாடிக்கையாக தொடர்ந்து வருகிறது என்று இணையவாசிகள் கருத்து கூறி வருகின்றனர்.